கள்ளமில்லா உள்ளோ என்று நான் இருந்தேன், கருணாக நெஞ்சான் குணத்தானே உணர்ந்தேன். கன்னி மனம் ஏங்கும் பாலைவனம் தானா, கன்னி மனம் ஏங்கும் பாலைவனம் தானா, காலமில்லா நெஞ்சு சோககீதம் தானா. உள்ளம் எனும் கோவிலில் ஏற்றி வைத்தேன் தீபமே, உண்மை உணராமல் நான் நீங்கும் பரிதாபமே. உள்ளம் எனும் கோவிலில் ஏற்றி வைத்தேன் தீபமே.
அப்பா, என்ன இது? நாம முன் செல்கின்றோம். என்ன இது? இந்த பெண்மணியை அழுது கொண்டு மலை உச்சிக்கு ஏறுகின்றாளே. அப்பா போகாதே, நில்லுங்கப்பா, நில்லுங்க.
அன்பு மனம் தந்து இனிதாக பாடினேன், அறியாமல் இளையான் மனம் ஏங்கி வாடினேன். அன்பு மனம் தந்து இனிதாக பாடினேன், அறியாமல் இளையான் மனம் ஏங்கி வாடினேன். அன்பு மனம் ஏது அறிந்தேன் இப்போது, அன்பு மனம் ஏது அறிந்தேன் இப்போது. ஆறாத துன்பம் தீரும் எப்போது, உள்ளம் எனும் கோவிலில் ஏற்றி வைத்தேன் தீபமே. உன்னை உணராமல் நான் ஏங்கும் பரிதாபமே, உள்ளம் எனும் கோவிலில் ஏற்றி வைத்தேன் தீபமே. ஆண்டவா, எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? என்னுடைய உயிரே விட்டு விடுகின்றேன் ஆண்டவா.
அப்பா அப்பா போகாதே, நில்லுங்க. அப்பா அப்பா போகாதீங்க. என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? ஏப்பா சாக சொல்லுங்க?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் இல்லை, நான் சாகத்தான் பிறந்தவள்.
என்ன வாழ பிறந்தவர் இல்லையா? அம்மா, ஒரு மனிதனாக பிறந்துவிட்டால் இந்த உலகத்திலே இறப்பு என்பதையும் பிறப்பு என்பதையும் அந்த பிரம்மதேவன் பிறக்கும் போதே எழுதி விடுகின்றார். ஆகையினால் தானாக தற்கொலை தேடிக் கொள்ளக்கூடாது. ஆமாம், என்ன நடந்தது? நீங்கள் எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
இதை தெரிகின்றது மகேந்திராபுரி நாடு.
ஆமா,
அந்த மகேந்திராபுரி நாட்டு இளவரசி, என்னுடைய பெயர்தான் மகேஸ்வரி. அடப்பாவி, அடப்பாவி, நீ அதை என்னை காப்பாற்ற வேண்டும்.
அடி பாவி. ஆ ஆ
யாருடைய முகத்தை பார்க்க கூடாது, யாருடைய முகத்தில் விழிக்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ, நீ என்னை காப்பாற்ற வேண்டுமா?
ஆ ஆ.
உன் ஒருவனால் தான் என்னுடைய வாழ்க்கை அழிந்ததா? பாவி, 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 பாவி.
ஏன் சொல்ல மாட்டேன்? இன்னமும் சொல்லுவேன், இன்னமும் சொல்லுவேன். ஏன்னா சாக போன காப்பாத்தன பாரு, ஏன் தப்பு தாண்டி.
உன்னை நான் காப்பாத்த சொன்னா?
ஆமா, ஏன் இந்த நிலைமைக்கு காரணம் என்ன?
காரணமா? அட பாவி, உன்னால தாண்டா இப்பேற்பட்ட நிலைமையும் வந்தது.
என்ன இல்லையா?
ஆமா.
என்ன சொல்ற?
முன்பொரு சமயத்திலே இந்நாட்டு அமைச்சர் உன்னுடைய தங்கையை கற்பழித்து கொலை செய்து விட்டான் என்று அன்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து என்னுடைய தந்தையிடத்தில் நீதி கேட்டாய்.
உண்மைதான். கேட்டு
என் தந்தை சரியான நீதி வழங்கவில்லை என்று இந்த ஏழை என்னுடைய குடும்பத்திற்கு நீ பெருத்த சாபத்தை கொடுத்தாயே.
கொடுத்ததால
நீ கொடுத்த சாபம் உண்மையாகி பழித்து விட்டதுடா பாவி.
சபாஸ் சபாஸ். ஆகையினால என்ன நடந்தது?
செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன். இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் சுத்தி செய்து பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டேன்டா. நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டானே. அது மட்டுமா, என்னை அடித்து என்னை சித்திரவதைகள் செய்து இந்த அரவம் காற்றுக்கு துரத்து விட்டார்கள். அனைத்திற்கும் காரணம் யார்? இந்த ஏழை.
இது ஏழை
நீ கொடுத்த சாபத்தினால் என் குடும்பமே சின்ன பின்னமாக பிரிந்து விட்டது.
போகத்தானே செய்யும்.
எங்களை பெற்றெடுத்த தந்தை இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார், இறந்துட்டார்.
ஒப்பா செத்துட்டாரா? ஆமா, ஏனென்றால் இந்த ஏழை ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, உயிருக்கு உயிரா வளர்த்த அந்த தங்கையை இந்த நாட்டில் அமைச்சன் கருணாகரன் கொன்று குவித்து விட்டான். ஆகையினால் நீதி கேட்டு வந்தேன், இந்த ஏழைக்கு நீதி கிடைக்கவில்லை. சாபத்தை கொடுத்தேன், சாபம் முடிஞ்சு போச்சா?
சாபம் முடிஞ்சிச்சா?
சாபத்தின் பிறகு நடந்து விட்டதா?
ஆமா.
ஆமா, ஏதோ காப்பாத்திட்டேன். ஆளு வரேன்.
என்னங்க?
என்ன?